ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு நேற்றைய வீடியோ பதிவுடைய தொடர்ச்சி, அதாவது பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கலைவாணி சகோதரி 48 நாட்கள் சஷ்டி விரத பூஜை வந்து விரதம் இருந்தாங்க இல்லையா? அந்த விரதத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷமான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அதே சமயம் அவங்களுக்கு வந்த இடர்பாடுகள், அவங்க என்னென்ன கஷ்டங்களெல்லாம் அனுபவிச்சாங்க, அதையும் தாண்டி மாங்கல்ய பிச்சை முருகப்பெருமான் அவங்களுக்கு எப்படி கொடுத்தாரு அப்படின்றது இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, சஷ்டி விரதம் இருந்த எல்லாருக்கும் முருகப்பெருமான் ஒரு பரிசு கொடுத்தாராம். ஆமாங்க, அப்படி நீங்கள் கேட்கலன்னா கண்டிப்பாக கேளுங்க, கொடுப்பாரு. ஆமாம், அதே போல் ஒரு சகோதரி வந்து நானும் சஷ்டி விரதம் இருந்தேன், நீங்கள் எனக்கு எதுவுமே கொடுக்கலையே முருகான்னு கேட்டதுக்கு ஒரு சகோதரிக்கு அற்புதமான ஒரு பரிசு கொடுத்துருக்காரு. அது என்ன பரிசு அப்படின்றது இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போ சகோதரி வந்து சஷ்டி விரதம் இருந்தப்போ வந்து என்ன நினைக்கிறாங்க, இது வரைக்கும் சிறுவாபுரிக்கு போனதே கிடையாது, ஆனால் போகணும்னு நினைக்கிறாங்க. 2 நாள் சிறுவாபுரி தலத்துக்குரிய திருப்புகழ் படிக்கிறாங்க, அண்டர்பதி குடியேற திருப்புகழை படிக்கிறாங்க. படித்த 2வது நாளே அவங்க தோழி ஒருத்தவங்க வந்து நான் போக போகிறேன், நீ வரியான்னு கூப்பிட்றாங்க. துணிஞ்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இவங்க ஓட்டுறதுக்குன்னு பைக் ஒன்று வச்சுருப்பாங்கல்ல, 4 சக்கரங்களை கொண்டது, அந்த பைக்கை இவங்களே ஓட்டுறாங்க. இவங்களே ஓட்டிட்டு அந்த சகோதரி மூலிமா போயிட்டு ஒரே நாளில் போயிட்டு சிறுவாபுரி முருகனை நல்ல தரிசனம், ஏன்னா இவங்களுக்குன்னு தனி வழி கொடுப்பாங்கன்றதுனால அந்த லைனில் நின்று ரொம்ப அற்புதமான முருகன் வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு. ஏன்னா இது வரைக்கும் போகணும்னு நினச்சதுல போனதே இல்லை. இந்த சஷ்டி விரதம் நாளில் 2 நாள் தான் அந்த திருப்புகழை பாராயணம் பண்ணியிருந்தேன், எனக்கு போகிற வாய்ப்பு கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் இவங்க சொல்லி இன்னும் 2 பேருக்கு வந்து சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்லாம் இவங்க சொல்லியிருக்காங்க. அதன் மூலிமா இருந்தும் அவங்களுக்கும் அற்புதங்கள் நடந்திருக்கு. எந்த நோயினே தெரியாமல் ரொம்ப நாட்களாக ஹாஸ்பிட்டல் போனது கையுமா இருந்திருக்காங்க. அவங்க இந்த சஷ்டி விரதம் இருந்ததன் மூலமாக இது எந்த நோய் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து மாத்திரைகள் இப்போ அந்த சகோதரி வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களா, அதையுமே அந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ நல்ல விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடந்திருக்கேமா அப்படின்னா அதுதான் இல்லை. என்ன அப்படின்னா, புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை வந்து இருந்தது இல்லையா, அப்போ வந்து சனி பிரதோஷமும் சேர்ந்த மாதிரி வந்தது. அதனால வீட்டில் வந்து பெருமாளுக்கு நல்ல படையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க. சாயந்தரம் வந்து சிவபெருமானை பார்க்கணுமே, சனி பிரதோஷம் ஆச்சுன்னு அங்கேயும் போயிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து கணவர் வந்து பயங்கரமாக சத்தம் போட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. நீ என்னன்னா பெருமாள் கும்பிட்ற, அதாவது சொன்னது போல் பெருமாள்னா பாபான்னா முருகர்னா வராகின்னு இப்போ வந்து சிவன்னு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கர சண்டை நடக்குது வீட்டில். இவங்க ஒரு பக்கம் பதட்டமாகுது, ஏங்க இப்படி கத்துறீங்க, கோவப்படாதீங்க, நான் இதுக்கப்புறம் போகல, இதுக்கப்புறம் பண்ணலைன்னு இவங்க எவ்வளவோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அவருக்கு வந்து என்ன வந்த கோவத்தில் என்ன பண்ணுறாரு, பயங்கரமாக இவங்களை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. இவங்க கணவர் வந்து இவங்களை போட்டு அடிக்கிறத அவங்க பையன் இருந்தால அவன் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்பா அப்பா அடிக்காதப்பா, அம்மாவை அடிக்காதப்பான்னு இவன் வந்து எவ்வளவோ சொல்கிறான். கணவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை, ரொம்ப போட்டு அடிச்சிடுறாரு. இதை பார்த்துட்டு இந்த பையன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பாவை பிடிச்சி இப்படி தள்ளி விட்டுறான். இப்படி தள்ள வேகத்துக்கு அவர் போய் பக்கத்துல இருந்த ஒரு கல்லில் போய் இடிச்சுக்கிட்டு இங்கே தலையில கிட்ட லைட்டாக ரத்தம் வந்துருச்சு.
அதை பார்த்ததும் அவருக்கு இன்னும் வேற மாதிரி கோவம் வந்துருச்சு. என்னென்னா, உன் பையனை விட்டு என்னை அடிக்க விடுறியா, நான் உன்னை அடிக்கிறேன், அவன் எப்படி என்ன அடிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி வேற மாதிரி கோவம் கத்துறாரு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, ஏங்க எந்த ஒரு புள்ளையுமே கண் எதிர்க்க தாயை அடிக்கிறத பார்த்து சும்மா இருக்க முடியாது, அதனால நீ என்னை அடிச்சேன்றதுனால புள்ள வந்து சும்மா தள்ளி விட போய் நீ உனக்கு அடிபட்டுருச்சு, நீ எதுவும் பெருசாக எடுத்துக்காத, புள்ள தெரிஞ்சு அடிக்கல, தெரியாமல் தான் பட்டுருச்சு அப்படின்னு நீங்கள் எவ்வளவோ சொல்கிறாங்க, சமாதானப்படுத்துறாங்க. ஆனால் அவருக்கு வந்து என்னென்னா, என் புள்ளையே என்னை அடிச்சிட்டான் அப்படின்ற கோவத்தில் நான் வந்து இதுக்கப்புறம் இந்த உயிரோடு இருக்க மாட்டேன், நான் செத்து போகிறேன் அப்படின்ற வார்த்தையை அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அதுக்கான முயற்சியும் வந்து எடுக்கிறார். அந்த கயிறு எடுக்கிறது அது இதுன்னு எதோ பண்ணுறாரு. இவங்களுக்கு வந்து சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி நாட்கள் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள ஒரே பதட்டமாக இருக்குது இவங்களுக்கு. ஆனால் ஒரு பக்கம் என்னென்னா, அவர் வந்து அந்த கோவத்துலேருந்து இறங்குற மாதிரியே தெரியல. இவங்களால முடிஞ்ச வரையும் எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாங்க. புள்ள தெரியாமல் பண்ணிருச்சுங்க, வேணும்னு அடிக்கலைங்க அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் அவர் அந்த எண்ணத்துலேருந்து அவர் இறங்கி வரலை. அவருக்கான அந்த நேரம் வந்து வேற மாதிரி செயல்பட்டுருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, சகோதரி வந்து எவ்வளோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறாங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9-10 மணி வரையும் ஆயிடுச்சுங்க. அவர் சமாதானம் ஆகலை. சகோதரியால் எவ்வளவோ முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு அப்படியே அசந்து இவங்க படுத்துட்டாங்க. படுத்த வேகத்துக்குலாம் இவர் என்ன பண்ணியிருக்காரு, கடகடன்னு போய் அவங்களுடைய ஷால் ஒன்று எடுத்துகிட்டு வந்து பூஜை ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் போடுறதுக்கு அந்த கம்பி இருக்கும் போல், பூஜை ரூம்லேயே ஃபேன் போடுற அந்த கம்பியில் வந்து தூக்கு போடுவாங்களே, அந்த கயிறு அந்த துணியை போட்டு கட்டிட்டார். கட்டி தொங்க விட்டவர் சகோதரி வந்து கண் அசந்த நேரம் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த துணியை வந்து தூக்கு போடுறதுக்காக எல்லாம் கட்டிட்டார். கட்டிட்டு ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். யோசிச்சு சரி நம்ம கொஞ்ச நேரம் கழித்து வந்து நம்ம வந்து இதை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, வந்து உக்காஞ்சவர் கொஞ்ச நேரத்தில் அப்படியே படுத்து தூங்கிட்டார். சாமி ரூம் எதிர்க்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணலாமா, எவ்வளோ பெரிய தப்பு இல்லை, சாமி அங்கே இருக்கே. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணாரு, அந்த நேரம் அந்த மாதிரிலாம் பண்ண வைக்கிது போல். சகோதரி வந்து திடீர்னு துடிச்சு பிடிச்சி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டினது அப்படியே தொங்குது, அப்படியே தூக்கி வாரி போடுது. உடனே திரும்பி பார்க்குறாங்க, இவர் வந்து உட்காந்துரு அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. போய் தட்டி எழுப்புறாங்க, நீ என்ன மாதிரி வேலை பண்ணி வச்சிருக்கிற, நீ ஏன் இப்படிலாம் பண்ண, நான் உனக்கு எவ்வளோ சொல்கிறேன், குழந்தை தெரியாமல் தானே பண்ணிட்டேன், நான் உனக்கு எவ்வளோ சொல்கிறேன், நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ண, நீ ஒரு நிமிஷம் என்ன வேணாலும் ஆயிருக்குமே அப்படின்னா ஏன் கட்டினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் கட்டினேன், கொஞ்ச நேரம் கழித்து வந்து பண்ணலான்னு தான் நினச்சேன், ஆனால் வந்து படுத்தேன் எப்படி தூங்கினேன்னு எனக்கே தெரில அப்படின்னு அவ்வளோ அசால்ட்டாக சொல்கிறாராம். ஒரு உயிர் போனால் வருமா? ஒரு சின்ன கோபத்தில் எடுக்கிற முடிவு அது எங்கெங்கெல்லாம் கொண்டு போய் நிறுத்தும். ஒரே பிள்ளைய வச்சுருக்காங்க, அந்த பிள்ளைக்கு அப்பா இல்லைன்னா அது எவ்வளோ கஷ்டம். சகோதரி இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறாங்க, ஒரு ஆண் துணை இல்லைன்னா எப்படி மீண்டு வருவாங்க? ஆனால் குடி போதையில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த அந்த கெட்ட விஷயத்துலேருந்து எப்போ இவங்க திருந்துவாங்களோ தெரிய மாட்டேங்குது. பல பேரோட வீட்டில் இதுதான் மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவே இருக்குது. சகோதரி வந்து உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த துணியை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை எரிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த மாதிரி இருந்தால் உடனே எரிச்சிடணும். அப்புறம் ஓடி வந்து முருகன் காலில் விழுந்து நன்றி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் என்ன வேணாலும் அந்த இது கட்டின மனுஷனுக்கு அதை போட்டுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், என்னோட மாங்கல்யத்தை நீ காப்பாற்றிட்ட முருகா அப்படின்னு சொல்லி தெய்வத்தோட விழுந்து மன்றாடி இவங்க நன்றி சொல்கிறாங்க. அதாவது என்ன வேணாலும் நடக்கும், நம்ம சஷ்டி விரதத்தில் இருக்கும்போது அந்த விரதத்தை நீ நல்லபடியாகவும் முடிக்கணும். உன் குடும்பத்தில் எதை மாதிரி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க இருந்தாலும் நான் அதை தடுப்பேன்னு முழு முயற்சியாக முருகப்பெருமான் அங்கே நின்று செயலாற்றுறார் அப்படின்னு தானே சொல்லணும். இதனால தான் சொன்னேன், சஷ்டி விரதம் இருந்தவங்க எல்லாருமே பாக்கியசாலிகள். எல்லாராலையும் இருந்துட முடியாது. இருந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறைஞ்சிருக்கும், அவங்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லதுகள் எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். சகோதரி இன்னொரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? அவங்களுக்கு 2 ஆண் பிள்ளைகங்க, குழந்தை பிறந்த ஒரு வருஷத்துலேயே வந்து தவறிடுது. அதனால தான் முதல் குழந்தைக்கு காது குத்துறது தள்ளி போயிருக்கு. அதாவது 2 குழந்தைக்கு சேர்த்து குத்திடலாம்னு நினச்சிருக்காங்க. அதில் ரெண்டாவது குழந்தை வந்து ஒரு நோய் மூலிமா தவறிடுது. அதனால தான் பெரிய பிள்ளைக்கு அவ்வளோ நாட்கள் காது குத்தாமல் தள்ளிட்டு வந்திருக்கு. இதில் சகோதரி ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா? எனக்கு இந்த மாதிரி முருகனை பற்றி முன்கூட்டியே தெரிஞ்சிருந்து இந்த சஷ்டி விரதம்லாம் எப்படி இருக்கணும்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தா என் பிள்ளைய நான் விட்டுருக்க மாட்டேன். கண்டிப்பாக யமனிடம் போராடி நான் சஷ்டி விரதம் இருந்து என் பிள்ளைய நான் மீட்டு கொண்டு வந்திருப்பேன் அப்படின்னாங்க. நிச்சயமாக அது உண்மையும் தான். ஏன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னா, ஏன்னா காலனியே ஓட ஓட விரட்டக்கூடிய ஒரே தெய்வம்னா அது முருகப்பெருமான் தான். அவருடைய பக்தர்களுக்கு ஒன்றுன்னா முன்னாடி யார் வந்து நிற்பா? வேலவன் வந்து நிற்பார்.
அது மட்டும் இல்லைங்க, இதே சஷ்டி விரதம் இருந்த நாட்களில் அவங்களுக்கு வந்து தவறி கீழே விழுந்ததில் காலில் கொஞ்சம் பலமான அடியும் கூட, ஏற்கனவே இவங்க ரொம்ப சிரமப்பட்டு தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் மேலே இந்த வலியும் கூட, எதுவாக இருந்தாலும் என் அப்பா இருக்கான் அவன் பார்த்துப்பான் அப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்த சஷ்டி விரதத்தை இவங்க 48 நாட்களில் ரொம்ப அற்புதமாக வந்து செய்து முடிச்சிருக்காங்க. அதுவும் கடைசி நாளாக வந்து திருக்கல்யாணத்தன்னைக்கு வீட்டில் இருந்தபடியே அவங்க வந்து விரதத்தை விட்டுருக்காங்க. ஏன்னா கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சுன்றதுனால, கால் ரொம்ப வலின்றதால போக முடியல, வீட்டில் இருந்து அழகாக படையல் போட்டு பூஜையை முடிச்சிருக்காங்க. முதல் நாள் சஷ்டி அன்னைக்கு, அதாவது கலசம் வைக்கிற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் இரவு அவங்க தூங்கவே இல்லையா. ஏன்னா வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து விடிய விடிய முழிச்சிருந்து ஒவ்வொரு வேலையும் அவங்க பார்த்து பார்த்து செய்து, ஏன்னா எல்லாத்தையும் சடனாக போய் செஞ்சிட முடியாது இல்லையா? அவங்க தாங்கி தாங்கி இருந்து எல்லா வேலையும் விடிய விடிய கண் விழித்திருந்து அந்த கலசம் நிறுத்தி அவங்க பூஜை பண்ணுறாங்க. வெடிகாலம்புற 4:30 மணிக்கு வச்ச முருகன் மேலே போட்ட பூ இரவு கேட்குறாங்க, முருகா இந்த கலசத்தில் நீ வந்திருக்கிறியா, நான் செய்த பூஜையெல்லாம் நீ ஏற்றுக்கிட்டியான்னு கேட்டா அப்போ உழுதுங்க முருகன் மேலே இருந்த பூ. இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? நான் உன் கூட துணையாக தான் இருக்கேன், உன்னால் முடியுது முடியலனாலும் இதையும் தாண்டி நீ இவ்வளோ எனக்காக நீ பார்த்து பார்த்து செய்யும் போது நான் உன்னை பார்க்காம இருப்பேனா, நான் உன் கூட இல்லாமல் இருப்பேனான்னு அந்த நேரத்தில் அந்த பூ விழுந்து அவங்களுக்கு அப்படி ஒரு அருளை வந்து முருகன் கொடுத்துருக்காரு. இதுக்கு மேலே வேறு ஏதாவது வேணுமா? சொல்லுங்கள்.
இவ்வளோ அற்புதங்கள் ஒருத்தரோட வாழ்க்கையில் நடக்கிறது, இது பல பேரோட வாழ்க்கையில் பொருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள். ஒரு சஷ்டி விரதம் இருக்கிறது லேஸ்பட்ட காரியம் இல்லை. அது இருந்தால் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வல்லமையும் முருகப்பெருமான் நமக்கு அமைச்சு தருவார் அப்படின்னு வந்து இந்த பதிவில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
சரிங்க, இப்போ இந்த சஷ்டி விரதம் யார் யாரெல்லாம் இருந்தீங்க? நீங்கள் முருகனிடம் வந்து நம்ம வேண்டிக்கிற வேண்டுதல் நிறைவேறுது இல்லைன்றது வேற அப்பாற்பட்ட பிரச்சனை.
இந்த விரதம் இருந்ததுக்காக வேண்டி நீ எனக்காக விரதம் இருந்தல்ல அப்படின்னு சொல்லி முருகன் உங்களுக்கு ஏதாவது பரிசு கொடுத்துருக்காரா? கொடுத்துருக்காரு அப்படின்னா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லை, இல்லைங்க நானும் தான் விரதம் இருந்தேன், எனக்கு எதுவுமே முருகன் தரலையே. அதாவது பரிசுனா என்ன சொல்கிறேன்னா, திடீர்னு உங்களை வீடு தேடி வேல் வந்திருக்கும், முருகனுடைய படம் வந்திருக்கும், பன்னீரிலை விபூதி பிரசாதம் வந்திருக்கும் விரதம் இருந்த நாட்கள், அந்த மாதிரி சொல்கிறேன். இதெல்லாம் தானே முருகன் கொடுக்குற ஒரு பரிசு நமக்கு. அந்த மாதிரி இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கவே இல்லைன்னா நிச்சயமாக கேளுங்க, கண்டிப்பாக தருவார். அதே போல் தான் ஒரு சகோதரி வந்து நேற்றுக்கு கேட்டிருக்காங்க, என்ன முருகா நானும் சஷ்டி விரதம், அதுவும் அவங்க குடும்பத்தோடு 48 நாட்கள் அசைவத்தை தவிர்த்து குடும்பமே விரதம் இருந்திருக்கு. 6 நாட்கள் அழகாக கலசம் வைத்து வழிபாடு முறை செய்திருக்காங்க. நீர் விரதம் இருந்தாங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் 6 நாட்கள் பால் பழ விரதம் இருக்கணும் அப்படின்னு எடுத்தாங்க. 2 நாளுக்கு மேலே அவங்களுக்கு முடியலன்னு எனக்கு ஃபோன் பண்ணதும், தயவு செஞ்சு ஏதாவது உப்பு இல்லாத சாதம் மாதிரி கூட சாப்பிட்டுக்கோங்க, நீங்கள் வந்து விரதத்தை விட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து எதுவுமே நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் அவங்க ஒரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பால் பழம் எடுத்துகிட்டு அவங்க விரதத்தை நல்லபடியாக எடுத்து முடிச்சிட்டாங்க. இப்போது சகோதரிக்கு ஒரு சந்தேகம், நேற்றுக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, ஒரு சந்தேகம் சகோதரிக்கு என்னென்னா, என்ன முருகா என் குடும்பமே சேர்ந்து விரதம் இருந்தோம், நீ ஏற்றுக்கிட்டியா இல்லையா, எதுவுமே எனக்கு சொல்லலை, எந்த ஒரு வகையிலுமே எனக்கு உன்னுடைய அன்பான பரிசோ எதுவுமே எனக்கு தெரியல, ஒரு கனவு கூட வரலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு நேற்றுக்கு மத்தியானம் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாட்டு முறையை முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு அதே சமயம் உங்களுக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் சிலை வந்து வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அவங்க வந்து கேட்குற மாதிரி நம்மக்கிட்ட இல்லைங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி வேறு இன்னொருத்தவங்க விற்கிறாங்க, அவங்ககிட்டயாவது வாங்கணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னா, மதியத்துக்கு மேலே அவங்களுக்கு வந்து மனசு சரியில்லை இல்லையா, அப்புறம் ஒரு மாலை நேரம் ஆகுது, வாசல் பெருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அப்படி வாசல் பெருக்கிட்டே இருக்கும்போது அவங்க மேலே வந்து ஒரு பேப்பர் வந்து விழுது. என்னது இதுன்னு தெரியலையேன்னு இப்படி தட்டி விடுறாங்க. அது போய் கவுந்த மாதிரி இருக்குது அந்த பேப்பரு. ஆனால் திரும்ப திரும்ப பறந்து இவங்ககிட்டயே வருது. என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா, நீங்கள் எல்லாரும் நினைப்பீங்க அது திருச்செந்தூர் முருகனுடைய படமாக இருக்கும் அப்படின்னு. அதுதான் கிடையாது. அந்த படத்தில் அம்மையப்பனோட ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோ கீழே வந்து இவங்க மேலே வந்து விழுந்திருக்கு. அதை எடுத்ததும் இவங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னு கேளுங்க, இன்றைக்கி என்ன நாள்? ஐப்பசி பௌர்ணமி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது அம்மையப்பனா 2 பேரும் வந்து இந்த மாதிரி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு காட்சியோட ஒரு ஃபோட்டோ வீடு தேடி அதுவும் இவங்க மேலே வந்து விழுது. இவங்களுக்கு ரொம்ப கூடுதல் மகிழ்ச்சி என்னென்னா, இவங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவே பூஜை அறையிலேயே இல்லை. அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷத்தோடு எடுத்துகிட்டு அவங்க மேலே வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த திருச்செந்தூர் அந்த முருகன் சிலை வந்து நான் ஆர்டர் கொடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் 2-3 நாளில் நம்ம வீட்டுக்கு வந்துடும் அப்படின்னு வந்து அவராக சொல்கிறாராம். ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு. என்னென்னா, அம்மையப்பனோட ஆசீர்வாதத்தோட முருகன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு நாள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு படமே இல்லை, நாம் இன்றைக்கி வச்சு வழிபாடு செய்கிறதுக்காகவே இவங்க 2 பேர் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி முருகன் என்ன சொல்கிறாரு, உனக்காக தரமாட்டேன், நீ உன் குடும்பத்தோடு நீ வந்து விரதம் இருந்தன்ற பட்சத்தில் குடும்ப சம்பதரா என் அப்பாவும் அம்மாவும் முதல்ல வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நான் வரேன் அப்படின்றத சகோதரிக்கு சொல்லாமல் சொல்லியிருக்காரு. அதனால தான் சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் வந்து முருகனிடம் கேட்கலன்னா கண்டிப்பாக கேளுங்க. சஷ்டி விரதம் நானும் தானே இருந்தேன் முருகா, நீ எனக்கு எதுவுமே பரிசு தரலையான்னு கேளுங்க, நிச்சயமாக கொடுப்பார். கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் எல்லாருக்கும் சார்பாக கண்டிப்பாக கலைவாணி சகோதரிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஏன்னா அவங்க இந்த மாதிரி ஒரு கால் வச்சுட்டு முருகனை சதா நினச்சிக்கிட்டு இந்த விரதத்தை நல்லபடியாக இருந்து அழகாக முடிச்சிருக்கிறாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? சரி, எல்லார் சார்பாக கலைவாணி சகோதரி பெரிய வாழ்த்துக்கள் நான் சொல்லிடுறேன். முருகனோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் என்றென்னைக்கும் இருக்கும் சகோதரி. இதன் மூலமாக முருகப்பெருமான் மீது வைத்துள்ள அன்பும் பக்தியும் வந்து நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.